கைஸ், ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வேணும்னா இந்த வீடியோவை மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வந்த குட்டி ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. இது என்னென்னா வீட் ப்ரெட் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு வெஜிடபிள் சாண்ட்விச் தான். போயிடலாமா வீடியோக்குள்ளே? அதுக்கு வந்து நான் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன் மயோனைஸ் வந்து ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஹெல்த்தி மயோனைஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோ போடுறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் டொமேட்டோ சாஸ், சோயா சாஸ், மயோனைஸ்லாம் போட்டிருக்கேன். பட் நான் இது வந்து கேஷ்யூலாம் ஆட் பண்ணி செஞ்சுருக்கேன். அதனால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், வேணும்னா நான் வீடியோ போடுறேன். நெக்ஸ்ட் வந்து இதுக்கு தேவையான வெஜ்ஜஸ்லாம் எடுத்துக்கலாம். கேரட், கேபேஜ், ஆனியன் எடுத்திருக்கேன். இது கூட நீங்கள் கேப்சிகம் போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சால்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து ஆரிகானோ இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மெக்சிகன் சீசனிங் வந்து நான் வந்து ஒரு ஆஃப் ஸ்பூன் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ஒரு கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஹோம்மேடாக தயாரித்த மயோனைஸ் இருக்குல்ல, அது வந்து ஒரு 2 to 3 spoon வரைக்கும் ஆட் பண்ணிக்கோங்க. மயோனைஸ் போட்டால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட சீசனிங், ஆரிகானோ இல்லைனா கூட பரவாயில்ல, சில்லி ஃப்ளேக்ஸ் மட்டும் போட்டுக்கோங்க. அதுக்கு பதிலாக பெப்பர் பவுடர் இருக்குல்ல, மிளகுத்தூள், அது வந்து ஒரு ஆஃப் ஸ்பூன் போட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து வீட் ப்ரெட் எடுத்துக்கோங்க. மைதா வந்து சேர்க்க வேண்டாம் நீங்கள், ஏன்னா குட்டீஸ்க்கு கொடுக்குறீங்க, ஹெல்த்தியாக கொடுங்க. வீட் ப்ரெட்டு அப்படி இல்லைனா மல்டி கிரெயின்ஸ் ப்ரெட்டுன்னு ஒன்று விற்பாங்க, அதை எடுத்துக்கோங்க. அது ஃபுல்லாக நம்ம சீஸ் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். அந்த சீஸ் மேலே நம்ம ரெடி பண்ண வெஜ்ஜஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய போடுங்க. குட்டீஸ்லாம் வந்து வெஜிடபிள்ஸ் இதில் போட்டால் தான் அட்லீஸ்ட் சாப்பிடுவாங்க. பாருங்கள், நம்ம சீஸ் மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பேன் வந்து ஹீட் பண்ணி வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, வெஜ்ஜஸ் ஃபில்லிங்கோட எவ்வளோ பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம எல்லா ப்ரெட்டுமே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம் மக்களே. அதுக்குள்ளே பேன் நல்லா ஹீட் ஆகிடுச்சி. உங்களுக்கு பட்டர் அப்படிலாம் நீங்கள் கீ ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து நெய் தான் போட்டிருக்கேன். நல்லா இதை வந்து டபுள் சைடு நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். திருப்பி விட்டுட்டு அதில் கூட நீங்கள் வந்து கீ ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கலரே சேஞ்ச் ஆகிடுச்சு பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. வீட் ப்ரெட்டில் ஹோம்மேடாக நம்ம ஒரு சூப்பரான சாண்ட்விச் ரெடி பண்ணிட்டோம். குட்டீஸ்க்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மார்னிங் ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தி வீடியோவில் பார்க்கலாம். பாய்.